கன்னத்தில் முத்தமிட்டால் இது மணிரத்னம் சாரோட ஃபிலிம். டூ தௌசண்ட் டூவில் ரிலீஸ் ஆச்சு. மாதவன் அண்ட் சிம்ரன் நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகி இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு. பட் இன்னுமே ஒரு ஒன் ஆஃப் the best ஃபிலிம்ஸில் வந்து என்னோடய லிஸ்ட்டில் இது இருந்துகிட்டே இருக்குது. இந்த படம் எத்தனை வாட்டி ரிப்பீட்டடாகவும் எனக்கு பார்க்க தோணும். இதில் எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, எத்தனை பேருக்கு இந்த படம் பிடிக்கும்னு தெரியல. இதில் நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து அப்போ இன்ஸ்பயர் ஆச்சு டூ தௌசண்ட் டூவில். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு சிம்ரன் ரொம்ப பிடிக்கும், ஃபேவரட் ஹீரோயின். அவங்களுடைய ஆள்தோட்ட பூபதி அந்த பாட்டுக்காகவே அந்த யூத் படம் வந்து நாங்கள் தேட்டரில் போய் பார்க்க போனோம். ஸோ அந்த மாதிரி சிம்ரனை வந்து ஒரு ஒரு மூணு குழந்தைக்கு அம்மாவாக இதில் காமிச்சிருப்பார். அதுவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அப்ரோச். அவங்கள ஒரு கிளாமர் டாலாக இருக்கப்ப வந்து ஒரு ஹோம்லி கேர்ளாக வந்து இவர் மாற்றிருப்பார். அது எப்படின்னு நான் ரொம்ப வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டே இருப்பேன். அப்போ ஏதோ ஒரு சேஞ்ச் இருக்கே, ஏதோ ஒரு சேஞ்ச் இருக்கே, ரொம்ப அழகாக இருக்காங்களே, ஹோம்லியாக இருக்காங்களே, இதுக்கு முன்னாடி பார்த்ததை விட ஒரு அம்மாவாக நம்மளால் டக்குன்னு அக்செப்ட் பண்ண முடியுதே அப்படின்றப்போ ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கும். அவங்க ஹேரை வந்து கேர்லி ஹேராக மாற்றிருப்பாங்க. ஸோ அது அவங்களுக்கு அவ்வளோ சூட்டபுளாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் கதாநாயகிகளை ரொம்ப ரொம்ப அழகாக காமிக்கிற ரெண்டு டைரக்டர்ஸ் யார் அப்படின்னா, ஒன்று பாலச்சந்தர், இன்னொன்று வந்து மணிரத்னம். இதுக்கு முன்னாடி அந்த ஹீரோயின்ஸ் வெவ்வேறு படத்துல நடிச்சிருப்பாங்க. பட் இவங்களோட படத்தில் இவங்க காமிக்கிற கோணத்தில் ரொம்ப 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 அழகாக இருப்பாங்க. அடுத்து இந்த படத்தில் நான் இன்ஸ்பயர் ஆன இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் சொல்கிற மெசேஜ், இவர் பேசியிருக்க விஷயம் அது என்ன அப்படின்னா, அப்போயெல்லாம் வந்து அந்த இலங்கை தமிழர்கள் இஷ்யூ ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சு அந்த டயத்தில். அங்கே இலங்கையில் உள்ள நம்மளும் தமிழர்கள் தான், இலங்கையில் உள்ளவர்களும் தமிழர்களாம். ஆனால் நமக்கு அவங்களுக்கு உள்ள வித்தியாசம் ரொம்ப பெருசு. ரொம்ப சின்ன விஷயம் கூட அவங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா அங்கே இருந்துச்சு. ஸோ அதை வந்து ரொம்ப அழகாக அந்த கிளைமேக்ஸில் வந்து அந்த குழந்தை கேரக்டர்கிட்ட சொல்லியிருப்பார். அந்த குழந்தை வந்து ஒரு ஸ்ரீலங்கான் அம்மாவுக்கு பிறந்தது. இவங்க அடாப்ட் பண்ணி வளர்ப்பாங்க. திரும்ப அம்மாவை தேடி போகும். இவங்களும் அந்த குழந்தைக்காக ஸ்ரீலங்காவுக்கு போவாங்க. ஃபைனலி அந்த குழந்தையோட அம்மாவை கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த குழந்தை அவங்க அம்மாவை கூப்பிடும், சென்னைக்கு வந்துருங்க, தமிழ்நாட்டுக்கு வந்துருங்க, இந்தியாவுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்லி கூப்பிடும் அப்படின்னா, அங்கே வாங்க பீச்சுக்கு போகலாம், அங்கே வாங்க நம்ம சினிமாவுக்கு போகலாம், அங்கே வாங்க நம்ம ஜாலியாக டிவி பார்க்கலாம் அப்படின்றது. அந்த குழந்தை இருந்த கொஞ்ச நாளில் அது பார்த்துருக்கு. அங்கெல்லாம் வந்து அது சாதாரண விஷயமே கிடையாது. ஒவ்வொரு நாளும் போராட்டம் தான். அங்கே வந்து உள்நாட்டு போர் கலவரம் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையாக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் அங்கே சாத்தியமே இல்லை அப்படின்ற அந்த குழந்தை பார்த்துட்டு அது வந்து அழகாக சொல்லும். இந்த ரொம்ப சிம்பிளான வேர்ட்ஸு, அங்கே டிவி பார்க்கலாம், அங்கே பீச்சுக்கு போகலாம், அங்கே படத்துக்கு போகலாம் அப்படின்றது அங்கே சாத்தியம் இல்லை அப்படின்றத வச்சு நமக்கு அந்த இலங்கை தமிழர்களுடைய அந்த கடினமான சூழ்நிலையை ரொம்ப யதார்த்தமான வார்த்தைகளில் இவர் வந்து கொண்டு வந்திருப்பார். அதுக்கு மணிரத்னத்திற்கு நிகர் மணிரத்னம் தான். ஸோ அதனால தான் இந்த படம் one of the best films லிஸ்ட்டில் எனக்கு இப்போ வரைக்கும் இருக்குது. இன்னும் பார்க்காதவங்க இந்த படத்தை பாருங்கள். இது எத்தனை வருஷம் ஆனாலும் இது வந்து நம்ம கனெக்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.